இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டம் மிகப்பெரிய ஒரு சந்தை. அப்படியே இந்த சைடு வந்தாங்கன்னா எல்லாம் வந்து கைக்கறவை மாடு வச்சிருக்காங்க. அந்த சைடு போனால் வளர்ப்பு கண்ணுங்க, சனா மாடு அது எல்லாமே வந்து இருக்கும். ஸோ அப்படியே வந்து பார்ப்போம். வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். ஏதாச்சும் நல்ல மாடாக இருந்தால் கை கறவை மாடு பார்த்துட்டு அப்படியே வந்து வளர்ப்பு கண்ணு, சனா மாடு எல்லாமே வந்து இந்த வீடியோஸ்ல வந்து பார்ப்போம். இதுங்கெல்லாம் வந்து கை கறவைங்க தான். கேட்டு பார்ப்போம் ஏதாச்சும் நல்ல மாடா இருந்தா.
ஐநூறு கூட எடுத்து போச்சு. இல்ல இல்ல முப்பத்தி ஏழாயிரம்.
இல்லை இது வந்து கைப்பால் போல எல்லாம் வந்து மடி இருக்கு. கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னு. எவ்வளோ இருக்கு பால்? இது பன்னெண்டு. ஸோ ரெண்டு நேரம் சேர்த்தி வந்து பன்னெண்டு லிட்டர் பால் இருக்கக்கூடிய மாடு. மாடு மட்டும் தான் இருக்கு. கணக்குட்டி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளோ நான் சொன்னீங்க இது?
இது நாற்பதாயிரம் சொன்னேன்.
நாற்பது. ஸோ பன்னெண்டு லிட்டர் பால் நாற்பதாயிரம் வந்து விலை வந்து சொல்றாங்க. பேசணும்னா இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம். ஏன்னா இப்போ வந்து மாடுக்கு வந்து ரேட் வந்து கிடையாது. கைக்கார மாடெல்லாம் வந்து பார்த்தீங்களா சொல்ற மாதிரி வந்து எதுவுமே இல்லை. ஒவ்வொரு காம்புல பால் வராம இருக்கு. ஒன்று ஒவ்வொரு ரொம்ப வயசான மாடா இருக்கு. அது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்படியே வந்து வளர்ப்பு கண்ணுக்கு சைடை வந்து பார்ப்போம். பார்க்கறது பார்க்குறோம், நல்ல மாடா இருந்தா பார்க்கலாம். ஸோ அதெல்லாம் பார்க்குறீங்க பாருங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு காம்பு தான். இல்லை இது வந்து பாருங்க மூணு கலர்ல வந்து இருக்கு. இல்லை ஒயிட்டு, ரெட்டு, பிளாக்கு எல்லாம் மூணு கலர் சேர்ந்த மாதிரி இருக்கு. ஒரு ஜெர்சி குட்டி, ஒன்று கருப்பு, எல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ் குட்டிங்க. எவ்வளோண்ணா அது?
அது பதிமூணாயிரத்து கொடுத்துங்கிறா.
பதிமூணாயிரமா?
ஏழரை.
ஏழ்ரை. சென்டர்ல இருக்கிறது பத்தொன்பதா?
அது அது பத்தொன்பது.
ஆ ஆ ஏழ்ரை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு, அது வந்து பத்தொம்போது. இது வந்து நல்லா இருக்கு குட்டி.
பதிமூணாயிரத்து.
பதிமூணாயிரத்துக்கு வந்து சேல்ஸே வந்து ஆயிட்டு இருக்கு. பதிமூணாயிரம். சின்ன கண்ணு தான். வீடியோஸ் பார்க்கறது எப்படி தெரியுதுன்னு தெரியல, பெருசா தெரியல வீடியோஸ்ல வந்து பார்க்கும்போது. ஆனால் அந்த அளவுக்கு வந்து ஹைட்டு கிடையாது. ஆனால் பதிமூணாயிரத்துக்கு வந்து போயிருக்கு.
எல்லாம் இந்த சைடு வந்து வளர்ப்பு கணக்கு வந்து ஒரு அளவுக்கு வந்து நிறைய வச்சிருப்பாங்க. அப்படியே வந்து பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னுட்டு.
நோடா இருக்கிறது உனக்கு நோகத்தை கொடுக்குறேன். நீ போய் அப்பா நீ தம்பி இதெல்லாம் வெட்டுக்கு போறதா இந்த ஓப்பனர்
நல்லா இது வந்து நல்லா இருக்கு. வியாபாரம் வந்து பேசுறாங்க. கொஞ்சம் மீடியம் சைஸ் குட்டி.
அது நானே வீட்டு கூட நானூறு ஒரு ஐநூறு ரூபா இல்லப்பான்னா
எவ்வளோண்ணா அதா? எவ்வளோ? பத்தாயிரமா?
அவர்கிட்ட அது முடியல கிடையாது. அவர்கிட்ட
ஸோ இதெல்லாம் வந்து பாருங்க, பல்ல வச்சுட்டு இருக்கு. நல்லா வந்து பெரிய கிடாரி, கலரு நல்லா இருக்கு. எவ்வளோ ப்ரோ சொன்னீங்க இது?
இதுல முப்பத்தாறு சொன்னேன்.
முப்பத்தி ஆறு. நல்லா பெரிய கிடாரி, பருவத்துக்கெல்லாம் வந்து ஆல்ரெடி வந்திருக்கலாம். முப்பத்தி ஆறு வந்து சொல்றாங்க. ரெண்டு பல்லு வாங்கிட்டு போனா வந்து ஊசி வந்து போடலாம். ஏதாவது டெஸ்ட்ல இருக்கா என்ன? டெஸ்ட்ல ஏதாச்சும் இருக்கா?
இந்த மாசம் தான் போட்டேன்.
ஆ ஆ. ஸோ ஊசி போட்டு ஒரு மாசம் வந்து ஆகுதுன்றாங்க. ரெண்டு பல்லு வச்சுட்டு இருக்கானா. அதான் சின்ன கிடாரி, சிங்கள சொல்லி தான். ஆனால் வந்து முன்னாடி இருக்கு சொல்லி கொஞ்சம் மீடியம் சைஸ். எவ்வளோண்ணா சொன்னீங்க?
பன்னெண்டாயிரம் சொல்றேன்.
பன்னெண்டு. பன்னெண்டாயிரம். அதான் கொஞ்சம் மீடியம் சைஸ் தான். இல்லை இதை வந்து வியாபாரம் வந்து பேசிட்டாங்க போல. வணக்கம். இப்படியே இந்த சைடு வந்துங்களா கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக தரமாக வந்து இருக்கக்கூடிய கடைக்குட்டிங்கெல்லாம் வந்து இருக்கும். அங்கே வந்து ரெண்டு கிடாரி இருக்கு பாருங்க. அதெல்லாம் சரியான உடம்பு நல்லா பிடிச்சின்ட்டு இருக்காங்க. இது வந்து நல்லா தான் இருக்கு. இதை வந்து வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க.
இந்த கிடாரி வந்து பாருங்க, நல்லா பருத்து வர்ற ஸ்டேஜ். இதெல்லாம் எல்லாம் வந்து பெரிய பெரிய கிடாரியா இருக்கு. எல்லாம் வாங்கிட்டு போனோம்னா சனை ஊசி போடலாம். அந்த ஸ்டேஜ்ல வந்து இருக்கக்கூடிய கணக்குட்டிங்க நல்லா உடம்பு இருக்கு. ரெண்டுத்துக்குமே சரி நல்லா உடம்பு. ஏன் பல்லு வச்சுச்சானே அதை? ஒன்றும் இல்லை, பல்லு பல்லு இல்லை.
சென்னலாம் இல்லை, பல்லு போடல.
ஆ நல்லா உடம்பு இருக்கு பாருங்க. பல்லே வந்து வைக்கல. இன்னும் சரியா தான் இதெல்லாம் வரும் வளர்த்தோம்னா நல்லா உடம்பு. இதை சென்டர்ல இருக்கிறத கேட்டு பார்ப்போம். ரெண்டும் வந்து ஒரே சைஸ் தான். இன்னும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வந்து முன்ன பண்ண இருக்கும், அவ்வளோதான். எவ்வளோண்ணா இது மட்டும்?
ஏன்னா இதா நாற்பது ரூபா.
ஆ நாற்பது. ஆ ஸோ விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வந்து சொல்கிறாங்க.
ஆடுலாம் அப்படியே ஒட்டி தெரியும்.
நாற்பதாயிரம்.
சரி,
இல்லை இங்கே வந்து ரெண்டு குட்டி வந்து பாருங்க, சின்ன சின்ன குட்டி தான். கிடாரி கண்ணு நல்லா இருக்கு, லென்த்து நல்லா இருக்கு, நாலுமே நல்லா இருக்கு. அது கொஞ்சம் பெரிய கிடாரிங்க, இதுங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன கிடாரிங்க நல்லா இருக்கு. அதுக்கு அதை வந்து நல்லா பெரிய கிடாரி தான், பருத்துக்கு வர்ற ஸ்டேஜ். ஆனால் கொம்பு இருக்கு,
இல்ல இல்ல, இப்ப எங்க போன வயசுக்கு
நல்லா இருக்கு. ஆனால்
பதினொன்று பண்ணா பதிமூணு சொன்னா நான் இல்லையா அப்படின்னு சொல்ல வெளியே சொல்லிட்டாங்களா?
பதினோராயிரம் அந்த பால் குடிக்கிற கண்ணு. இன்னும் ரெண்டு மாசம் கண்ணு இருக்கும் அதெல்லாம். பதினோராயிரம் வந்து சொல்றாங்க இந்த சின்ன கண்ணு.
சாதி காட்சி என்ன வரும்?
இல்ல அது வந்து நல்லா லென்த் இருக்கு. இது வந்து
கேளு சொல்லு. இந்த பரம்பா நாங்க வந்து தொட்டு சொல்லு. அப்படி பாரு, கேளு கேளு, ஒரு ரூபாய் கொடுத்து கேளு, பட்டுன்னு வேணாங்கிற மாதிரி.
ஒரு ரூபாய் கொடுத்து கேடு பட்டுன்னு.
ஆ
இல்ல இது வந்து நல்லா இருக்கு. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பதினோரு ரேஞ்சில் வந்து சொல்றாங்க.
பத்தொன்பது சொல்லிட்டு
பதினெட்டு, இது பெருசு பதினெட்டாயிரம். அதான் வந்து பால் குடிக்கிற கண்ணு தான். பதினெட்டு ஒண்ணு, அது பதினொன்னு.
கேட்டு
இதே எவ்வளோ சொன்னீங்க? இது
முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு
முப்பத்தி நாலு சொல்றீங்க. முப்பத்தி நாலாயிரம் கடைசி ரேட்டு. நான் சரியான உடம்பு கொம்பு வந்து இருக்கு. பருவத்துக்கு ஒரு ஸ்டேஜ். நான் இந்த ஏஜ்ல கூட வந்து பாத்தீங்கன்னா கொம்பெல்லாம் வந்து கட் பண்றாங்க. அதெல்லாம் கட் பண்றதுனா கட் பண்ணலாம், இதுல வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. பேசினா ஏதாவது கம்மி பண்ணி வாங்கலாம் முன்ன பண்ண. ஏன்னா முப்பதுக்குள்ளெல்லாம் போகாது, அதுக்கு மேலதான் பல்லு போடலாம். ஆனா இல்லை வளர்ப்பு கண்ணுக்கு இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு வந்து நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் இவங்கெல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய கிடாரிங்க தான் ஃபுல்லா வச்சிருக்காங்க. இல்லை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை இது வந்து பார்த்தீங்கன்னா மழைக்கு வெயிலுக்கு வந்து தாங்காது. ஆனால் வந்து நல்லா குட்டி இது. நாற்பத்தி அஞ்சு சொல்றாங்க. இது நல்லா பருவத்துக்கு ஒரு ஸ்டேஜ். நல்லா ரெட் அண்ட் ஒயிட்டு நல்லா பேட்சில் வந்து இருக்கு. இன்னும் மாடு ஆக ஆக இன்னும் நல்லா வந்து பேட்ச் நல்லா தெரியும். நல்லா உடம்பு நல்லா இருக்கு குட்டி. பாக்குறாங்க போல வாங்க.
சரி, அவளுக்கு அந்த கருப்பு எழுத
நல்லா சூப்பரா இருக்கு குட்டி. இது எவ்வளோ சொன்னீங்க? இது
சொல்லுச்சுப்பா இருபத்தி ஏழரை சொல்லுச்சு.
இருபத்தி ஏழு. இதெல்லாம் ரெட் அண்ட் ஒயிட்டா?
ஆ ரெண்டு white.
ஆ நல்லா பேட்சில் வந்து இருக்கு, அழகா இருக்கு பாருங்க. இருபத்தி ஏழரை அந்த ரேஞ்சில் வந்து சொல்றாங்க. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க இந்த மாதிரி குட்டிங்கெல்லாம். நல்லா மூஞ்ச வந்து அருமையா இருக்கு. நல்லா சூப்பர் குட்டி. நல்லா வளர்த்தோம்னா நல்லா வந்து மாடு வச்சா நல்லா ரேட்டு கூட அதை வந்து விற்கலாம். ஏன்னா வந்து நல்லா ரேட்டுக்கெல்லாம் போகும் அது. சூப்பர் குட்டி. ஸோ ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன். வேணும்னா நீங்கள் வந்து வாங்குறதுனா வாங்கிக்கோங்க இந்த குட்டி. மாட்டு வியாபாரிங்க தான் இவங்க. நான் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்கண்ணா.
Triple eight three four seven two eight zero.
Triple eight three four seven two eight zero two. இந்த மாதிரி குட்டி சொன்னால் கூட இதெல்லாம் வாங்கி தருவீங்களாண்ணா? சரிண்ணா. ஸோ வேணும்னா நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. மாட்டு வியாபாரி தான், சொன்னா கூட வாங்கி தருவாங்க. இந்த குட்டி இருந்தாலும் வந்து வாங்குற மாதிரி தான் வாங்கிக்கோங்க. ஸோ விலை இது வந்து கண் கண்டிப்பாக வந்து அதிகமாக தான் வந்து போகும். கருப்பு வெள்ளையை விட இது கொஞ்சம் அதிக ரேட்டு தான்.
எல்லாம் வந்து அங்க வந்து ஒரு ரெட் அண்ட் ஒயிட் போகுது பாருங்க. அது வந்து நல்லா வந்து பெரிய கிடாரி. ஆனா பேட்ச் தான் வந்து பாத்தீங்கன்னா இதா இருக்கு. பின்னாடி ஒயிட்டு, முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ரெட் ஒயிட் இருக்கு. இல்லை இதுங்கெல்லாம் வந்து நல்லா வந்து பெரிய கிடாரி. பெரிய கிடாரினா ஓரளவுக்கு ஈட்டுக்கு வர ஸ்டேஜ். இன்னும் நாலு மாசம் மூணு மாசத்துக்குள்ள வந்து ஈட்டுக்கு வந்துடும். இதெல்லாம் நல்லா இருக்கு கிடாரி. மூணு குட்டி வச்சிருக்காங்க. மூணுமே நல்லா வந்து கலர்ல வந்து இருக்கு. எவ்வளோண்ணா சொன்னீங்க இது?
இது இருபத்தி ரெண்டு சொல்கிறேன் நான்.
இருபத்தி ரெண்டு. அது
இது முப்பத்தஞ்சு சொல்கிறேன்.
முப்பத்தி அஞ்சு. இப்போ சனிக்கு வர ஸ்டேஜா இல்லை இன்னும் ரெண்டு மூணு மாசம் ஆகும்.
ஒரு ரெண்டு மூணு மாதம் வளர்த்து சென்னைக்கு போடலாம்.
நீங்க எந்த ஊர்னா?
நான் பையூர்.
மாட்டு வியாபாரிங்க.
மாட்டு வியாபாரி.
சரி சரி. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஈட்டுக்கு வர ஸ்டேஜ் இன்னொரு மூணு மாசத்துக்குள்ள. இந்த மாதிரி குட்டிங்க வீட்டுக்கிட்ட வந்தாலும் கிடைக்குமாண்ணா?
ஆ.
கிடைக்கும். சரி, உங்க உங்க பேர்னா?
அன்பு.
அன்பு. உங்க ஃபோன் நம்பர்னா?
Seven nine seven four one five nine seven one five.
Seven nine seven four one five nine seven one five. வேணும்னா விசாரிச்சு பார்க்கலாம். விசாரிச்சு பாருங்க. சொல்றாங்கன்னா அதெல்லாம் நம்ம வந்து பேசி வா கம்மி பண்ணி வாங்கலாம். எல்லாம் வந்து சுழி சுத்தத்தோட இருக்கு.